மம்மி I love you சொல்லிட்டாங்க. I love you Anamika, I love you too. தயிர் சாதம் எங்கே போகிற? அல்முஞ்சி பாய் ராஜி செல்லம் அப்படின்னு ஹார்ட் அள்ளி கொடுக்குது. சரண் வர்ஷினியை பார்க்கலையா? ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் தங்கச்சி வந்திருக்கு. கேட்டிருக்கே. சரண் அண்ணாவுக்கு ஹார்ட்டெல்லாம் கொடுத்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கு. உங்கள் அண்ணன் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கார் போல இசைக்குமா. இன்னைக்கு தான் சொன்னுச்சு லைவுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னிச்சு, வந்துருச்சு கரெக்டாக. பயப்படாத, அடிக்க மாட்டாங்க தயிர் சாதம். ஆமாம், உங்கள் அண்ணன் போய் அடிச்சிட்டாலும். தயிர் சாதத்துக்கு ஃப்ளவர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. மாடர்ன் உலகத்தில் யாரும் ஃப்ளவர்ஸ் வச்சுக்க மாட்டாங்க. ஒரு ஒன்லி ஒரு ஒத்த ரோசா கூட வச்சுக்க மாட்டாங்க. அது ஜீன்ஸ் பேண்ட்டு பிச்சு விட்டு போயிட்டுருக்காங்க. உனக்கு ஃப்ளவர்ஸாக வச்சுக்குவாங்க. நல்லா இருக்க ராஜேஷ் எல்லாம். நான் என்ன சொன்னேன், பாப்பாவை வந்து பேசி எனக்கு எப்போதும் போல் வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப சொன்னேன், மறந்துட்டியா? என்னக்கா அடிப்பாங்க அக்கா. உன்னக்கா அடிப்பாங்களா? எதுக்கு? சாப்பிட்டியா வர்ஷினி? சரண் வந்து வெளியில் போயிட்டாரு போல. இல்லைன்னா ஃபோன் வந்திருக்கு, அதான் உன்னோட கமெண்ட்ஸ் பார்க்கல. நான் சொல்கிறேன் வர்ஷினி வந்து மெசேஜ் பண்ணுச்சுன்னு. Hey work Raja, please understand. Okay, take care. அவங்க ஒர்க்கில் இருக்காங்கம்மா. ஒரு ஜிஎம்மை வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அது மகா தப்பு. அதுவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஆஃபீஸர். தயிர் சாதம் மறக்காமல் ரோஸை எடுத்து கொண்டு போ. பாரு, இப்படி இருக்கணும். வேலையை பாருங்க அனாமிகா, பாய். சரி, எடுத்துக்கிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு. ரோஸ் எடுத்துகிட்டு போ போகும்போது. அதுவும் 5 ரோஸ் இருக்கு. ம், ஓகே லீசு, thank you. எனக்கு தொண்டை ட்ரை ஆயிடுச்சு. சரி, தங்கம் லைவ் போடுமா. அப்புறம் வனிமா வேற லைவ் போடுவாங்க. இங்கே ஒரே மழை, இங்கே ஒரே வெயில், தாங்க முடியாத வெயில் தெரியுமா?
ஐயோ, எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியல. 2 நாளாக மழை. அந்த மழை இங்கே பேஞ்சால் நல்லாயிருக்கும். முறுக்கு சாப்பிட்டே தொண்டையெல்லாம் எரியுது கப கபன்னு. இங்கெல்லாம் இப்போல்லாம் மழை பெய்யவே பெய்யாது. இந்த மாதம் மாசி பங்குனி, பங்குனி பிறந்துருச்சா? இல்லை இல்லை. சித்திரை வைகாசி அந்த நாலஞ்சு மாதத்துக்கு மழையே இருக்காது. அன்பு என்னும் நல்ல தேன் கலந்து. 43. இன்னும் ஒரு 20 நிமிஷம் ஓடுனா 2 மணி நேரம் கம்ப்ளீட் ஆயிரும். சரி, எல்லாம் போய் சாப்பிடுங்க. தங்கம் லைவ் போட்டால் லிங்க் அனுப்புங்க, மறந்துடாம யாராவது. நானும் கிளம்புறேன். பாய் பாய். அனாமிகா பாய்டா. மகேஸ்வரி சிஸ்டர் இருக்கீங்களா? உடம்ப பார்த்துக்கோங்க. சூடாக சமைச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா சாப்பாடை சூடு பண்ணி சாப்பிடுங்க. போதும், லைவை கட் பண்ணுறேன்.